Hi my families, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பூணூல் பண்டிகை ஒரு சின்ன ச பண்டிகை தான், ஆனால் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அப்பா வீடு எல்லாமே வந்து பங்களம்னு சொல்லுவாங்க. அங்கே போய் தான் வந்து தேங்காய், வாழைப்பழம், பொட்டுக்கடலெல்லாம் வச்சு வந்து பூஜை செஞ்சு பூணூல் போட்டுக்கிட்டு வருவாங்க. ஆனால் நாங்கள் வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து வீட்லேயே சிம்பிளாக வந்து எங்களால் முடிஞ்ச பிரசாதம் செஞ்சு வச்சு வீட்லேயே வந்து சாமி கும்பிட்டுடுவோம். சாமி கும்பிட்டு பூணூல் போட்டுக்குவோம். அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்டே காலையில் ஒரு எட்டு எட்டரைக்கு எல்லாமே எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபமும் ஏற்றியாச்சு. இப்போ வாங்க உள்ளே போகலாம். பூஜை எல்லாம் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ சாமிக்கு வந்து பூணூல் போட்டுட்டு பூஜையை ஆரம்பிச்சிருவாங்க. மற்ற எல்லா நாட்களுமே நான் தான் வழக்கமாக வந்து பூஜை செய்வேன். இந்த ஆயுத பூஜை, பூணூல் பண்டிகை, இது எல்லாமே என்னோட என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து பூஜை செய்வார். ஒருத்தர் கேட்டிருந்தார் ஷார்ட்ஸ் வீடியோவில், சின்ன பூஜை அறையாக தான் இருக்குது, இதுக்கு போய் இவ்வளோ வீடியோ போட்டுட்ருக்கீங்களேன்ட்டு. பூஜை அறை சின்னதோ பெருசோ இல்லைங்க, நம்ம மனசு தான் வந்து சின்னதாக இருக்கக்கூடாது, சரிங்களா? நாம் கடவுளை வந்து வழிபட்டால் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து நல்லது செய்வாங்க. ஒரு நம்பிக்கையோடு தான் நாம் வந்து மனமுருகி சாமியை வேண்டணும். அதை விட்டுட்டு நாம் வந்து நிறைய டெக்கரேஷன் செஞ்சு நிறைய வந்து பிரசாதம் எல்லாமே வச்சு அப்போ தான் நம்ம வந்து நிறைய கொடுக்கும், அப்படி சாமி வந்து வரம் கொடுக்குங்கிறது வந்து முட்டாள்தனம் என்னை கேட்டால். சின்னதாக இருந்தாலும் நமக்கு மனசு திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாவே போதுங்க. இப்போ என்னோடய பையன் வந்து பூணூல் போட்டாச்சு, என்னோடய ஹஸ்பண்ட் போட போகிறாரு. சாரிங்க, சென்டர் வீடியோவில் வந்து இந்த சின்ன சாமி அறைன்னு சொன்னது எனக்கு கோவம் வந்துருச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து என்னோடய தெய்வத்தை நான் வேண்டுறேன். இந்த மாதிரி யாரெல்லாம் வீட்லேயே வந்து சின்ன சின்ன சம்பிரதாயங்கள் செய்கிறீங்க அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.